தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறில் போய் மறைஞ்சிருக்கார். ஆனாலும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசி லக்னத்தில் அமர்வது மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஸோ பாக்யாதிபதி உங்க ராசியிலே அமர்வதும், அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உங்க ராசியிலே அமர்ந்து கொண்டு புதன் திக்பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கு. அப்போ 9, 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில், அதாவது 2025 ஜனவரி மாதத்தில் நல்ல பல ஏற்றங்களையும் நினைத்த காரியங்களை ஜெயமாக கூடிய ஒரு அற்புத மாதமாக நிச்சயமாக இந்த தனுசு ராசியினருக்கு அமையும். சூரியன் யார்? பாக்கியத்தை தரக்கூடியவன். சூரியன் யார்? வெளிச்சத்தை தரக்கூடியவன். சூரியன் ஒளி பொருந்திய தன்மை கொண்டவன். சூரியன் தன்னம்பிக்கை காரக கர்த்தா. ஸோ அந்த சூரியன் உங்கள் ராசியில் இருக்கும்போது தன்னம்பிக்கை அதிகமாகும். எந்த காரியங்கள் அரசு காரியங்களில் போன மாதம் தடைப்பட்டு கொண்டு, ஏன்னா பாக்யாதிபதி 12இல் அமர்ந்திருந்தார் அல்லவா, அப்போது எந்தெந்த அரசு விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அதெல்லாமே இந்த மாதம் எடுத்து நடத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். தாய் தந்தையரினுடைய அருளாசியை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் தந்தையும் தாயும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, தந்தையினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், சூரியன் புதன் இணைந்திருக்கிறனால தொழிலில் பற்றிய எண்ண ஓட்டங்கள், ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். தொழிலின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை எடுத்துக்கொண்டு தர்ம காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக புகழை பெறக்கூடிய, கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த தனுசு ராசினருக்கு அமையும். ரெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு அமர்ந்து கொண்டு 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கும் போது ஒரு நல்ல அமைப்பு, கீர்த்தி நன்றாக இருக்க போகிறது, புகழ் நன்றாக இருக்க போகிறது, தொடர்பு ஸ்தானம் நன்றாக இருக்க போகிறது, கம்யூனிகேஷன் நன்றாக இருக்க போகிறது, நண்பர்கள், புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப்படுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. அப்போ கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய, தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். புதன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார், உங்க லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார், திக்பலத்தோட வலிமையா இருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க புதன் பகவான், அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், சிந்தனை சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, எதை செய்தாலும் அது சரியாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. சூரியனைப் போல பிரகாசமாகக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அந்த தன்மை உங்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த குறையும் உங்களுக்கு வரப்போவது இல்லை. 2, 3, 11ஆம், அதாவது இரண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பணப்புழக்கம்ங்கிறது அதிகமாகும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் எங்காவது ஒரு இடத்துல மாட்டிக்கொண்டிருந்த பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களுடைய அறிவாற்றலால் பணத்தை, அதாவது பணம் என்கின்ற தன்மை, பணப்புழக்கம் என்கின்ற தன்மை இந்த மாதம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. நீங்களே உங்கள் ராசிநாதனை ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால கடன் கிடைக்கும். கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. சனியோட சுக்கிரன் சேர்ந்து மூன்றாம் இடம் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக தொடர்புகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, ஒப்பந்தங்கள் மூலமாக நல்ல பல அனுகூல மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால கலைத்துறை தொடர்புகளை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை. தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயத்தில் வியாபார சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதே சமயத்தில் கலைத்துறையில் அது குறிப்பாக எழுத்து சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. வாய்ப்புகள் பிரகாசமாக அமையக்கூடிய தன்மை. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அளவுக்கு அதிகமான ஆசைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பிரம்மாண்டமான வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள், அதற்கு கடன் அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு நான்காம் இடத்தில் இருக்கும்போது ராகுங்கிறது ஒரு பாம்பல்ல, ஒரு சர்ப்ப கிரகம். அப்போ உங்களுடைய சுகத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை சுகம, அதாவது சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அதே சமயத்தில் தாயினுடைய உடல்நலத்தையும் கொஞ்சம் கவனம். ஏன்னா நான்கில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கெடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அவர்களினுடைய வயதுக்கு ஏற்ப தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் மாணாக்கர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல மேன்மை கிடைக்கக்கூடிய தன்மை, நல்ல படிக்கக்கூடிய அமைப்பு, சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மை, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் திறம்பட செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. அஞ்சாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும். சனியோடு சேர்ந்திருக்கார், மூன்றாம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சிருக்கு. அப்போ காதல் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்க. அதே சமயத்தில் குழந்தைகளும் கொஞ்சம் கண்டிப்பு தேவையில்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா 5 குறி 8 மறைகிறதுனால ஏதாவது ஒரு உபத்திரம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் கவனம். ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கடன் கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், பகை சார்ந்த விஷயங்கள், இதில் எதையாவது ஒன்றுக்குள்ளே போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் போய் ராசிநாதனான குரு பகவான் போய் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால கடனுக்குள்ள இருக்கும், ஆனால் கடனை கட்டி விடலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள், எதிர்ப்பு இருக்கும், அதை சமாளித்து கொண்டு போயிட்டு இருப்பீங்க. ஏதாவது உடல்நலத்தில் சின்ன சின்ன பங்கங்கள், அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட, குறிப்பாக சொல்லப்போனால் வயிறு சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபத்திரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அதில் கொஞ்சம் சரியாக இருப்பது நல்லது. 7ஆம் இடத்தை புதன் பகவான் பார்த்து வலுப்படுத்துகின்ற காரணத்தால் நிச்சயமாக இந்த 2025 தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக நிச்சயமாக அமையும். 2024 யார் யாருக்கெல்லாம் திருமணம் செட் ஆகலை, திருமணம் அமையல என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உறுதியாக ஆணித்தரமாக சொல்றேன், 2025 திருமணம் நடைபெற்றே தீருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் 8ல் இருக்கிறதுனால சகோதரர்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக அவங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், அவங்களோட ஈடுபடக்கூடிய சில விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுவும் விளையாட்டுத் துறையில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால பாக்யாதிபதி ராசியில் இருக்கிறனால நல்ல பாக்கியம் கிடைக்கும். குழந்தை விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில் அந்த குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். 2024 யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கல என்று இருக்கின்றார்களோ 2025 நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உறுதியாக சொல்லலாம். ஏன் சொல்றேன், இந்த ராசிநாதனான குரு பகவான் இப்போ 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஸோ இந்த வருடத்தில் 2025 ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வலுப்படுத்த போகிறது, தொழிலில் மேன்மை தரப்போகிறது, வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இல்லாத இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. ஏன்னா சூரியன் நல்ல இடத்துல உங்கள் ராசியில இருக்கின்ற காரணத்தால் மேலதிகாரிகளினுடைய அரவணைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும். அதே சமயத்தில் கேது 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த விஞ்ஞான துறையில் இருக்கக்கூடிய புதன் மனையில் கேது இருக்கிறதுனால விஞ்ஞான துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய புதிய கண்டுபிடிப்புகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் 12ஆம் இடத்தை உங்கள் ராசி பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, விசா கிடைத்து விடும், இம்மீடியட்டாக விசா கிடைக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் போய் எங்கே ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை என்கின்ற அழுத்தத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜனவரி மாதம் 2025. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல கடன், நோய், எதிர்ப்பு, பகை ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஸோ அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது மேன்மையை தரும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.